வாங்க group two group two A தகுந்த மேக்ஸ் பார்ப்போம். ஈஸியாக எப்படி ஷார்ட்கட்டில் போடலாம் அப்படிங்கிறத மேக்ஸ் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்க. கோளங்களின் ஆரங்களின் விகிதம் நாலு is to ஏழு எனில் கன அளவுகளின் விகிதம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கன அளவுகள் அப்படின்னு வந்தாலே நம்மளுக்கு கியூப் யூஸ் பண்ணணும். இருக்கிற ரேஷியோ எடுத்தீங்கன்னா நாலு is to ஏழுன்னு இருக்கு. இதை கியூப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நாலு கியூப் ஏழு கியூப். கன அளவுகள் அப்படின்னு கேட்டாலே கியூப்ல யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நாலு கியூப் எவ்வளோ? அறுபத்தி நாலு. நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு அறுபத்தி நாலு. ஏழு கியூப் அப்படின்னா ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு. ஏழு கியூப் எவ்வளோ? முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். அப்போ இதில் எங்கே இருக்கு? டெல்லியில் இருக்கு. D answer. ஓகேங்களா? அடுத்த கணக்கு பார்ப்போம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க. எட்டு மாணவர்களின் சராசரி மதிப்பெண் எண்பது என கணக்கிடப்பட்டது. பின்னர் தொண்ணூறு என்ற மதிப்பெண் எண்பத்தி ரெண்டு என தவறாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டது எனில் சரியான சராசரியை காண்க. இது குரூப் டூவில் மேக்சிமம் இந்த மாதிரி கணக்கை எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வர குரூப் டூவில் மேக்சிமம் இந்த கணக்கை எதிர்பார்க்கலாம். இப்போ கவனிங்க பாருங்க, என்ன சரி என்ன தவறுன்னு பாருங்க. தொண்ணூறு அப்படிங்கிற மதிப்பெண்ணை வந்து எண்பத்தி ரெண்டுன்னு தவறாக எடுத்துக்கிட்டாங்க. எவ்வளோ சரின்னு பாருங்க, தொண்ணூறு. அதை எண்பத்தி ரெண்டுன்னு தவறாக எடுத்துக்கிட்டாங்க. சராசரி எவ்வளோன்னு பாருங்க, சராசரி மதிப்பெண் அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா எட்டு மாணவர்கள், மொத்தம் எத்தனை மாணவர்களோட எட்டு மாணவர்களோட மதிப்பெண்ணை வந்து ச தொண்ணூறுங்கிற மதிப்பெண்ணை எண்பத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இதை மைனஸ் பண்ணீங்கன்னா வந்து தொண்ணூறுலேருந்து எண்பத்தி ரெண்டு எட்டு வரும், டிவைடட் பை எட்டு. இதை அடிச்சிங்கன்னா ஒன்றுன்னு வரும். ஓகேங்களா? நம்மளுக்கு சராசரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எண்பது. அது எண்பது ப்ளஸ் ஒன்று. ஓகேங்களா? ப்ளஸ் பண்ணுங்க, அப்போ எண்பத்தி ஒன்று தான் நம்மளுக்கு ஆன்சர். அப்போ என்ன ஃபார்முலா இதுக்கு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா சரி மைனஸ் தவறு ப்ளஸ் ஆர் மைனஸ். ஓகேங்களா? டிவைடட் பை என்ன மொத்தம், மொத்தம் மாணவர்கள் இல்லைன்னா மொத்தம் என்னது, இங்கே ப்ளஸ் சரி, இங்கே வந்து சராசரி. ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா படி தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்போ என்ன ஆன்சர் வருது? எண்பத்தி ஒன்று. எண்பத்தி ஒன்று டெல்லி. ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்க. A minus B equal to five மற்றும் A B equal to இருபத்தி நாலு எனில் A square plus B ஸ்கொயரின் மதிப்பை காண்க. ஓகேங்களா? இப்போ இப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. A square plus B square formula இருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா n squared plus or minus two. ஓகேங்களா? இது மாதிரி ஸ்கொயர்னு வந்தாலே டூ. ஓகேங்களா? இன்ட்டு மற்ற எண், மற்ற எண். ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்போ n squared அப்படின்னா n அப்படின்னா என்ன மதிப்பு அப்படின்னா அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு ஸ்கொயர்டு. ஓகேங்களா? அடுத்து பிளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருக்காங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ்னா பிளஸ்ன்னு போடணும், பிளஸ்னா மைனஸ் போடணும். ஓகேங்களா? அப்போ இங்க மைனஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ நம்ம இங்க பிளஸ்ன்னு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து ரெண்டு இன்ட்டு இதுல ஏதாவது மற்ற எண் ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பாருங்க. இருபத்தி நாலு எக்ஸ்ட்ரா இருக்கு, அப்போ இருபத்தி நாலு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோ? இருபத்தி அஞ்சு பிளஸ் ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு.
கூட்டினீங்கன்னா என்னது ஆன்சர்? எழுபத்தி மூணு. ஓகேங்களா? அப்போ ஏ ஆன்சர் கரெக்ட். இந்த மாதிரி ஸ்கொயர் வந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்த சம் பாருங்க. அடுத்து இதே மாதிரி கியூப்ல கேட்டாங்கன்னா, கியூப்ல கேட்டால் என்ன ஃபார்முலா அப்படின்னு பாருங்க. என் கியூப், அங்கே ஸ்கொயர் கேட்டால் என் ஸ்கொயர் யூஸ் பண்ண சொன்னேன். கியூப்ல கேட்டால் n cube plus or minus three n into மற்ற எண். இதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஈஸியாக போடலாம். ஓகேங்களா? இப்போ என் கியூப்னா என்ன கேக்குது? ஆறு கியூப் ப்ளஸ் ஆர் மைனஸ், அங்கே என்ன ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ மைனஸ் யூஸ் பண்ணுறோம். த்ரீ ஆறு. ஓகேங்களா? என் மதிப்பு ஆறு இன்ட்டு மற்ற எண் என்னது? அஞ்சு. ஓகேங்களா? ஆறு கியூப் எவ்வளோ? ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு போட்டிங்கன்னா இரநூத்தி பதினாறு மைனஸ் மூ ஆறஞ்சு முப்பது, முப்பது மூணு தொண்ணூறு. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி பதினாறுல தொண்ணூறு போயிடுச்சுன்னா எவ்வளோ? இரநூத்தி சாரி நூற்றி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ நூற்றி இருபத்தி ஆறு தான் ஆன்சர், டெல்லி. ஓகேங்களா? D answer correct. அடுத்த சம் பாருங்க. ஒரு அசலானது நாலு ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது எனில் வட்டி வீதம் காண்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வட்டி வீதம் அப்படின்னு கேட்டாங்க, நாலு ஆண்டுகள் இரட்டிப்பாகுது இப்படின்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க அப்படின்னா என்ன மடங்கு எத்தனை இரட்டிப்பாகுதுன்னு பாருங்க. ரெண்டு இரட்டிப்பாகுது. இரட்டிப்பாகுதுனாவே ரெண்டுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ரெண்டுல ஒன்று மைனஸ் பண்ணுங்க, இன்ட்டு ஹண்ட்ரட் போடுங்க. ஓகேங்களா? டிவைடட் பை எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா நான்கு ஆண்டுகள். ஓகேங்களா? இப்போ இதை மைனஸ் பண்ணுங்க, ரெண்டுல ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரடு டிவைடட் பை நாலு. ஓகேங்களா? இதை அடிச்சிங்கன்னா இருபத்தஞ்சு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்போ டி ஆன்சர் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆன்சர் கரெக்ட். அடுத்து கவனிங்க. அடுத்து பாருங்க, ஜீரோ பாயிண்ட் அறுபத்தி நாலு பர்சன்டேஜில் பின்ன மதிப்பு காண்க. ஓகேங்களா? இப்போ இப்படி இப்போ சதவீதத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ சதவீதத்தில் கொடுத்தா அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் அறுபத்தி நாலு டிவைடட் பை நூறு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு பின்ன மதிப்பு அந்த சதவீதத்தை நீக்கணும், அதனால தான் நம்ம வந்து பின்ன மதிப்பு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இன்ட்டு இந்த ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க, அப்போ நூறால மல்டிப்ளை பண்ணணும். நூறால மல்டிப்ளை பண்ணால் முழு நம்பராக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதை ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சாங்க அப்படின்னா நம்ம ஒரு பத்தால மல்டிப்ளை பண்ணுவோம். இப்போ ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க, அதனால நம்ம நூறால மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ அறுபத்தி நாலு டிவைடட் பை நூறு இன்ட்டு நூறு. ஓகேங்களா? நூறு இன்ட்டு நூறு. இப்போ இதை அடிச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்? நா மூணு ரெண்டாவது பாட்டிலே அடிங்க, இரு மூணு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து ஜீரோ. திரும்ப பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. அடுத்து பாருங்க, இந்த பதினாறு எட்டு ரெண்டு பதினாறு, ஐம்பது ரெண்டு நூறு. அடுத்து நாலு ரெண்டு எட்டு, இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. ஓகேங்களா? இப்போ என்ன ஆன்சர் இருக்கு? நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருக்கு. அப்போ நாலு டிவைடட் பை அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஆன்சர். ஓகேங்களா? இதுல இருக்கு சி ஆன்சர். அடுத்த சம் பாருங்க.
ஏ மற்றும் பி இன் வயது விகிதம் நாலு is to மூணு. ரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஏ இன் வயது இருபத்தி ஆறு எனில் பி இன் வயது காண்க. இந்த மாதிரி முன்பு பின்பு அப்படின்னு கொடுத்தாங்கன்னாவே முன்புனாலே நம்ம மைனஸ் பண்றோம். ஓகேங்களா? என்ன ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இப்ப வயசு என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா நாலு is to மூணு, நாலு is to மூணு. இது ஏயோட வயசு, இது பியோட வயசு, இருக்கிறத அப்படியே எழுதுறோம். ஓகேங்களா? பாருங்க, ரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஏயோட வயது என்னதான் சொல்றாங்க, இருபத்தி ஆறுன்னு சொல்றாங்க. அப்ப இதை நாலு எக்ஸ், உண்மையான ரேஷியோ நாலு எக்ஸ் மூணு எக்ஸ், இந்த மாதிரி ரேஷியோ வந்துச்சுனாவே எக்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கங்க. அப்ப ஏயோட ரேஷியோல தான் சொல்றாங்க நாலு எக்ஸ் ரெண்டு வருஷத்துக்கு முன்பு, ரெண்டு வருஷத்துக்கு முன்பு, முன்புனா மைனஸ் பண்ணும். ஓகேங்களா? இருபத்தி ஆறுன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இப்ப நீ எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிப்போமா? நாலு எக்ஸ் இந்த ரெண்டு இங்க வந்துச்சுன்னா அது இருபத்தி எட்டு. அப்ப எக்ஸ் is equal to ஏழு, ஒரு நாள் நாலு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, அப்ப ஏழு ஆன்சர். ஓகேங்களா? எக்ஸ் is equal to ஏழு. இப்ப என்னோட வயது கேட்குறாங்க, பியின் வயது கேட்குறாங்க. பியோட சப்ஸ்டிட் பண்ண போறோம். மூணு இன்ட்டு ஏழு எவ்வளோ? இருபத்தி ஒன்று ஆன்சர். ஓகேங்களா? இருபத்தி ஒன்று எதுல இருக்கு? சி ஆன்சர்ல இருக்கு. ஓகேங்களா?